நாம் கேள்விகளை படிக்கிறோம். நீங்க பதில் சொல்லிக் கொண்டே வர வேண்டும். முயற்சி செய்து பாருங்க. வா வா வாங்க. நீங்க வரலாம். என்னால் இங்கிலீஷ்ல பேச முடியும். நான் உள்ளே வரலாமா சார்? என்னிடம் 100 ரூபாய் இருக்கிறது. நான் தினமும் படிக்கிறேன். நீங்க தினமும் படிக்கிறீர்களா? உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா? அவன் தினமும் விளையாடுகிறான். அவன் தினமும் படிப்பதில்லை. அவளிடம் இல்லை. நான் குமார். என்னால் இங்கிலீஷ் பேச முடிகிறது. நான் இங்கிலீஷ்ல பேசப் போகிறேன். நான் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கிறேன். அவர்கள் நலமாக இருக்கிறார்கள். நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? அவர்களால் பதில் சொல்ல முடிகிறது. நீ என்ன செய்யப் போகிறாய்? மாணவர்கள் எப்ப வரப்போகிறார்கள்? அவன் பெயர் ராஜா. அவள் ராணி. ராணி எப்படி இருக்கிறாள்? ராணி படிக்கப் போகிறாள். ராணி என்ன படிக்கப் போகிறாள்? அவன் விளையாடப் போகிறான். நான் பேசினேன். நீ பேசினாயா? நீ என்ன பேசினாய்? ஆசிரியர்கள் ஸ்கூலுக்கு போவார்கள். நீங்க ஸ்கூலுக்கு போவீர்களா? செல்வி ஸ்கூலுக்கு வருவாளா? அவள் ஸ்கூலுக்கு எப்ப வருவாள்? நீ ஸ்கூலுக்கு எப்படி போவாய்? மறுபடியும் நாம் கேள்விகளை படிக்கிறோம். நீங்க பதில் சொல்லிக் கொண்டே வர வேண்டும். முயற்சி செய்து பாருங்க. வா வா வாங்க. நீங்க வரலாம். என்னால் இங்கிலீஷ்ல பேச முடியும். நான் உள்ளே வரலாமா சார்? என்னிடம் 100 ரூபாய் இருக்கிறது. நான் தினமும் படிக்கிறேன். நீங்க தினமும் படிக்கிறீர்களா? உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமா? அவன் தினமும் விளையாடுகிறான். அவன் தினமும் படிப்பதில்லை. அவளிடம் இல்லை. நான் குமார். என்னால் இங்கிலீஷ் பேச முடிகிறது. நான் இங்கிலீஷ்ல பேசப் போகிறேன். நான் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கிறேன். அவர்கள் நலமாக இருக்கிறார்கள். நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? அவர்களால் பதில் சொல்ல முடிகிறது. நீ என்ன செய்யப் போகிறாய்? மாணவர்கள் எப்ப வரப்போகிறார்கள்? அவன் பெயர் ராஜா. அவள் ராணி. ராணி எப்படி இருக்கிறாள்?
ராணி படிக்கப் போகிறாள். ராணி என்ன படிக்கப் போகிறாள்? அவன் விளையாடப் போகிறான். நான் பேசினேன். நீ பேசினாயா? நீ என்ன பேசினாய்? ஆசிரியர்கள் ஸ்கூலுக்கு போவார்கள். நீங்க ஸ்கூலுக்கு போவீர்களா? செல்வி ஸ்கூலுக்கு வருவாளா? அவள் ஸ்கூலுக்கு எப்ப வருவாள்? நீ ஸ்கூலுக்கு எப்படி போவாய்? மறுபடியும் நாம் கேள்விகளை படிக்கிறோம். நீங்க பதில் சொல்லிக் கொண்டே வர வேண்டும். முயற்சி செய்து பாருங்க. வா.